செய்கிறானோ அவன் நரகத்துக்கு போவான், அதுல என்றென்றும் நிரந்தரமாக இருப்பான். அப்ப மனிதர்கள் செய்கிற மூணு குற்றங்கள் இருக்கின்றன. இந்த மூணு குற்றங்களுக்கும் அல்லாஹ் நரகத்தை தர்றான், நிரந்தரமாக தந்து விடுகிறான். அதுல வட்டி வந்து வரும், பொருளாதார குற்றம் வருது. இந்த வட்டியிலிருந்து நம்ம விடுபட்டு இருக்கிறோமா? வட்டி ஒரு சாதாரண ஒரு பாவமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். திருமறை Quran அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் அல்லாஹ்வோடும் ரசூலோடும் யுத்தத்திற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். யார சொல்றான்? ஒருத்தன் வட்டி வாங்குறான்னு சொன்னா ஒருத்தன் பணத்தை வாங்குறான்னு அர்த்தம் கிடையாது. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக நான் சண்டைக்கு தயார் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ்வோடு போட்டிக்கு நான் ரெடிங்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூலோடு போர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு பிரகடனம் செய்கிறான். அப்ப இந்த வட்டி என்ற குற்றத்தை அல்லாஹ் எந்த இடத்தில் வைக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்தல் என்ற அளவுக்கு வைக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லஅனல்லாஹு ஆக்கில. சில பேர் நினைக்கிறார்கள், நம்ம என்ன பணத்தை கொடுத்து வட்டி வாங்கி சாப்பிடுறோம், வட்டிக்கு தானே கடன் வாங்குறோம், வட்டிக்கு வாங்குறது வேற வட்டி வாங்குறது வேறன்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? நம்ம என்ன கோடி கோடியா பணத்தை வச்சுக்கிட்டு நம்ம வட்டி கொடுத்து வட்டி வாங்கி சாப்பிட செய்யறோம். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் பொழுது நாம போய் வட்டிக்கு கடன் வாங்குறோமே தவிர, வட்டி நம்ம கொடுக்கிறோமே தவிர நம்ம வட்டிக்கு வட்டி வாங்கல, நம்மளுக்கு எந்த குற்றமும் வராது என்று நினைத்துக் கொண்டு முஸ்லீம்கள் செய்கிற தப்பு என்னன்னு கேட்டா வட்டிக்கு கடன் வாங்குறது தான். இந்த தப்பை ரொம்ப சர்வ சாதாரணமாக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅனல்லாஹு ஆக்கில ரிபா வ முக்கிலஹு. அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு உரியவர்கள் வட்டியை சாப்பிடுற ஆட்கள் மட்டும் கிடையாது, சாப்பிட கொடுப்பவர்கள் தான். வட்டிக்கு கடன் வாங்குறீங்களே, வட்டிக்கு கடன் வாங்குறவனையும் அல்லாஹ் சபிக்கிறான், வட்டி வாங்குறவனையும் சபிக்கிறான். ரெண்டுமே சாபத்திற்குரிய குற்றம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான ஒரு எச்சரிக்கை பிறப்பித்திருக்கிறார்கள். இந்த வட்டியில சர்வசாதாரணமாக முஸ்லிம் சமுதாயம் மூழ்கி கிடக்கிறது. எதுக்கு மூழ்கிறது? ஒரு உயிர் போற பாரதூரமான ஒரு நிர்பந்தமான காரியத்துக்கு மூழ்குதா? இல்ல. ஒரு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டோம், மரணப்படுக்கையில கிடக்கிறாரு, இப்ப சிகிச்சை பண்ண வேண்டி இருக்கிறது, வேற வழியே இல்ல, செத்து போயிருவான், அதுக்காக வேண்டிதான் கடனுக்கு வாங்குறானா இவன்? அதுக்கு வாங்குற லட்சத்துல ஒருத்தன் இருப்பான். எதுக்கு வாங்குறான் தெரியுமா? அவன் சக்திக்கு மீறிய பேராசையினால் இந்த வட்டிக்கு வர வாங்குறான். ஆண்கள் வாங்குற வட்டி எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்கள் வட்டிக்கு வாங்குற கடன் எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த அடிப்படையில் வாங்குறாங்கன்னு கேட்டா அவர்களுக்கு திருப்பி செலுத்த இயலாது.
அதற்கு சக்தி இல்லை, நல்லா தெரியும். ஆனால் பேராசையின் காரணமாக வட்டி வாங்குகிறார்கள். பத்தாயிரம் ரூபாய் போட்டு ஒரு தொழில் பண்றான், நம்ம ஒரு இருபதனாயிரம் ரூபாய் தொழில் அதை ஆக்கினா என்ன அப்படின்னு நினைத்து கொண்டு போய் ஒரு பத்தாயிரத்தை கூட போய் வட்டி வாங்குறான். நீ பத்தாயிரம் ரூபாய் தான் உனக்கு தொழில் கெப்பாசிட்டி இருக்கும் என்று இருந்தால், அதை கொண்டே உன் குடும்பத்தை நடத்த கஷ்டப்படுறேன் இருந்தா, இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் வாங்கி நீ எப்படி அந்த வட்டியை செலுத்துவ? உனக்கு முடியாது. உனக்கு முடியாது என்று நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேராசையினால என்ன செய்யறான், பத்தாயிரம் ரூபாய்க்கு தொழில் பண்ணி இருநூறு ரூபாய் சம்பாரிச்சு வீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தவன் இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் வட்டி வாங்கி போட்டான் பாருங்க, அதே இருநூறு ரூபாய் சம்பாரிச்சு அவனுக்குள்ளே கொடுத்துட்டு இருப்பான். வீட்டுக்கு கொடுக்க மாட்டான். யாரு கொடுப்பான்? யார் இடத்துல வட்டி கடன் வாங்கினானோ அவனுக்கு கொடுக்கிற காட்சியை பார்க்கிறோம். பெண்களுடைய பேராசையினால வட்டி வாங்கப்படுகிறது. என்ன பேராசை? ஒருத்தர் வீட்டுல TV வாங்க வசதி இருக்காது, புருஷனை நச்சரிச்சு பார்க்கிறா, புருஷன் வசதி இல்லை, வட்டிக்கு வாங்குறது. பத்தாயிரம் ரூபாய்க்கு TV வட்டிக்கு வாங்கிட்டு வந்துடுறது. அது இருபதாயிரம் ரூபாய் அளவுக்கு கட்டி ஆகணும். பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டி வாங்கினா இருபதாயிரம் ரூபாய் கட்டி ஆகணும். அப்ப இது நம்ம கெப்பாசிட்டி இருக்குதா, இது நமக்கு தேவையா, இதை வாங்கினால் நம்மால் திருப்பி செலுத்த சக்தி இருக்குதா என்று கூட கணக்கு பார்க்காம இவர்கள் பேராசையின் காரணமாக இந்த வட்டி வாங்குகிற பிரச்சனையில மூழ்கிறார்கள், வட்டி வாங்குகிற நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டியை சாப்பிடுபவர்களையும் சபிக்கிறார்கள், சாப்பிட கொடுப்பவர்களையும் சபிக்கிறார்கள். நீங்க சாப்பிட கொடுக்குறீங்க, வட்டி வாங்குறவனை ஊக்குவிக்கிறீங்க. அப்ப இந்த வட்டிங்கிற தீமை என்பது அங்கிங்கனாதபடி எல்லா பகுதிகளையும் தொடர்ந்து ஊடுருவி இருக்கிற ஒரு கொடுமையை பார்க்கிறோம். வட்டியினால ஏற்படுற விளைவுகளை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். என்ன நினைக்கிறீங்க? வட்டி தான் நூறு ரூபாய் கொடுத்து நூத்தி பத்து ரூபா வாங்குற பெரிய விஷயமா நினைக்கிறீங்க. நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி நூத்தி பத்துக்கு விற்க மாட்டோமா? ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறது இல்லையா? வியாபாரமா தான் வட்டி. என்ன நியாயப்படுத்திக்கிறாங்க? வியாபாரமா தானே வட்டி. நூறு ரூபாய்க்கு இந்த பொருளை வாங்குறோம், நூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கிறோம், நூறு ரூபாய் ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறோம், நூத்தி பத்து ரூபாய் வாங்குறோம், இதுல என்ன தப்பு இருக்கு? இப்படி நியாயப்படுத்தி கொண்டு இந்த வட்டிங்கிற கொடுமை செய்கிறார்கள். ஆனா வட்டிங்கிறது ஒரு பெரிய சுரண்டல், பெரிய பித்தலாட்டம், அது பெரிய ஏமாற்று வேலை. ஏன்னு கேட்டா ஒரு பொருளை ஒருத்தன் வித்தோன்னு சொன்னா ஒரு தடவை தான் அவன்கிட்ட லாபம் எடுப்பீங்க. இது நூறு ரூபா நூத்தி பத்து ரூபாய்க்கு வித்துட்டேன், அவன் எனக்கு பத்து ரூபா லாபம் தருவான். அடுத்த மாசம் போய் அன்னைக்கு போன மாசம் ஒரு வாட்சி கொடுத்தேன்ல, அதுக்கு லாபம் பத்து ரூபா தாங்க. அதுக்கு அடுத்த மாசம் போய் ஒரு ரெண்டு மாசம் ஒரு வாட்சி ஒண்ணு கொடுத்தேன்ல, அதுக்கு பத்து ரூபா தாங்க. செருப்பு கட்டி அடிப்பானா இல்லையா? அடிப்பான். ஆனா நூறு ரூபா கடன் வட்டி கொடுத்தா என்ன செய்வான்? நூறு ரூபா கொடுத்து போடுறான், பத்து ரூபா தான் வாங்கிக்கிறான். அடுத்த மாசமே இன்னொரு பத்து ரூபா தாங்கிறான், அடுத்த மாசமே இன்னொரு பத்து ரூபா தாங்கிறான், அடுத்த மாசமே இன்னொரு பத்து ரூபா தாங்கிறான். இந்த நூறு ரூபாயை கொடுக்கிற வரைக்கும் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா வாங்குறான். அது ஆயிரக்கணக்கிலையும் போயிடும். நம்ம பார்த்திருக்கிறோம், நாங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய பகுதிகளில், எங்களுடைய கிராம பகுதிகளில் எல்லாம் ஒரு பத்து லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள வீடு, இந்த வீட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்குவாங்க வட்டி வச்சு. தங்களுடைய வீட்டை கொண்டு போய் அடமானம் வைத்து பத்தாயிரம் ரூபாய் வாங்குவாங்க. வீட்டுடைய பெருமானம் பத்து லட்சம். இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வட்டி செலுத்த முடியாம போய் வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி போட்டு மூணு வருஷம் கழிச்சு பார்த்தா மூழ்கி போச்சுருவாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வீடுகள் சுரண்டப்படுகிற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். பத்து பவுன் நகை குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பு உள்ளது. இந்த பத்து பவுன் நகையை கொண்டு போய் ஒருத்தன் கொண்டு போய் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வருவான். பத்தாயிரம் ரூபாய் வாங்கி வட்டி கட்டணும் இல்லையா? கட்ட முடியாது. கடைசியில் என்ன ஆயிரும்? நாற்பதாயிரம் ரூபாய் நகை மூழ்கி போயிடும். வட்டியும் கட்ட மாட்டான். வாங்கினது பத்தாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய் நகை மூழ்கி போயிடும். முடிஞ்சு போச்சு கதை, மூழ்கி போச்சுங்க. நீங்க மூணு வருஷம் வட்டி கட்டலையில சரியா போச்சு. நீங்க வாங்கின கடனுக்கும் அந்த கடனுக்கு சேர்ந்த வட்டியும் சேர்த்து பார்த்தா இப்ப நாற்பதாயிரம் ரூபாய் கணக்கு வந்துருச்சு, போயிட்டு வாங்கன்றோம். அப்ப இது எவ்வளவு பெரிய சாதாரணமா வட்டி லேசா நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். சென்னையில வந்து பார்த்தீர்களானால் பாதி பாதி சென்னை இந்த மார்வாடிங்கிற ஒரு சமுதாயத்துக்கு சேர்ந்திருக்கிறது. என்ன செஞ்சாங்க அவங்க? என்ன தொழில் பண்ணாங்க? வெளி மாநிலத்திலிருந்து வந்து குடியேறினாங்க. இந்த மாதிரி வட்டிக்கு வாங்க, வட்டிக்கு கடன் கொடுத்தாங்க. கடன் கொடுத்து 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 பாதியை வாங்கி விட்டாங்க. சவுக்காரு பேட்டை பூரா அப்படி வந்ததுதான், அந்த மாதிரி வாங்கினதுதான். அப்ப இந்த ஏழைப்பாளைகளுடைய வயிற்றில் அடிப்பதற்காக வேண்டி, சுரண்டுவதற்காக வேண்டி இப்படி ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சுக்கிறத பார்க்கணும். உண்மையில வட்டி வாங்குற ஒரு அறிவாளியா கூட இருக்க மாட்டான். உனக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நகை வச்சுக்கிற, உனக்கு தேவை பத்தாயிரம், பத்தாயிரம் அளவுக்கு நகை வித்துடலாம்லங்க. உன்கிட்ட நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நகை இருக்குது, உனக்கு இப்ப தேவை பத்தாயிரம் உனக்கு தேவை இருக்குது. இந்த பத்தாயிரம் அளவுக்கு நகையை வித்துட்டோம்னு சொன்னா மாசம் மாசம் கொடுக்கணும் என்ற டென்ஷன் இல்ல. முப்பதாயிரம் ரூபாய் நகை உன் கையில இருக்கிறது, அல்லாஹ் உனக்கு பரக்கத்தை தந்துட்டா பத்தாயிரம் ரூபாய் நகை வாங்கிட்டு போயிடலாம். அப்ப பத்து லட்சம் ரூபாய்க்கு நம்ம இடத்துல நகை இருக்கிறது என்று சொன்னால் ஒரு லட்சம் ரூபாய் தேவைன்னா ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு வித்துட்டு போங்களேங்க. பத்துல ஒரு பங்கு வித்துருங்க, ஒன்பது பங்கு மிச்சமா இருக்குதுல, டென்ஷன் இல்லையில, மாசம் மாசம் கொடுக்கணும் தேவை இல்லையில. இந்த வட்டிக்கு கடனை வாங்கி விட்டு சொத்துக்களை இழந்துடுறோம், நகை நட்டுகளை இழந்துடுறோம், மான மரியாதை இழக்கிறோம். ரோட்ல விட்டு கேட்கிறோம், வட்டி கொடுக்க முடியல என்பதற்காக வேண்டி கேவலப்படுத்துற மாதிரி தற்கொலை செஞ்சு சாவுற மாதிரி கேட்கிறோம். குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவுற காட்சியை பார்க்கிறோம். சில குடும்பங்கள்ல பெண்களா பெண்கள் வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க. அவர்கள் கொடுக்க முடியவில்லை என்ற பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு இந்த வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்கள் பெண்களை தவறான முறையில அனுபவிக்கிற காட்சியை பார்க்கிறோம். எல்லா சமுதாயத்திலையும் பார்க்கிறோம். இந்த பணத்தை கொடுத்த காரணத்தினால வட்டி தர முடியலையா, நான் உன்னை அனுபவிப்பேன், நடக்குதா இல்ல? இல்லைன்னு மறுக்க இயலுமா? நீங்க பேர்ணாம்பட்டுல இந்த வட்டி வாங்கினீர்களே ஆனால் பேர்ணாம்பட்டுல நடக்கும். ஆம்பூர்ல வட்டி வாங்கினீர்களே ஆனால் ஆம்பூர்ல நிச்சயமாக நடக்கும். அப்ப இந்த வட்டின்ற ஒரு தீமையை நீங்க செய்யற காரணத்தினால் மானத்தை இழக்கிறீர்கள், உங்களுடைய நிம்மதியை இழக்கிறீர்கள், உங்களுடைய சொத்துக்களை இழக்கிறீர்கள், கடைசிய மானத்தை இழக்கிறீர்கள், கற்பையும் இழக்கிறீர்கள், வீடு வாசல் இழக்கிறீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக மறுமையுடைய பாக்கியத்தையும் சேர்த்து.